Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த IPL மேட்சஸ்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இந்த IPL ல அதிக ரன் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டீமோட ஒரு பேட்டில் நடந்திருக்கு, SRH Vs LSG. இந்த பேட்டில் எப்படி அமைஞ்சது, இந்த வெற்றியை எப்படி எல்எஸ்ஜி அவங்க பக்கம் தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst விக்னேஷ் சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எல்எஸ்ஜி வந்து டாஸை வின் பண்ணி தைரியமா நாங்க பவுலிங் சூஸ் பண்றோம் அப்படின்னு தைரியமான ஒரு கால் எடுத்தாங்க. அதுக்கு உண்டான ரிசல்ட்டையும் கொடுத்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
சூப்பரான மேட்ச். இது எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டாஸ்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு யார் வின் பண்ண போறாங்க? இதே ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில, ஒரு கலீக்ஸ் மத்தியில நம்ம பேசும்போது யாருன்னு நான் சொன்ன ரொம்ப கான்ஃபிடென்ட்டா எல்எஸ்ஜி வின் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஆம், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, பந்த் டாஸை வின் பண்ணிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நாங்க அவங்கள சீக்கிரமா விக்கெட் எடுத்துருவோம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ரொம்ப பாசிட்டிவ் தாட்ல இருந்தாங்க. ரெண்டாவது விஷயம், அதுக்கான ஹோம்ஒர்க்கும் சூப்பரா பண்ணாங்க. ஜஹீர் கானுக்கு நான் வந்து ஒரு டென் அவுட் ஆஃப் டென் நான் கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டிங் கண்டிஷன்ல டூ ஹண்ட்ரட் கம்மியா எடுத்துட்டு கொண்டு வருதுங்கிறது ஜஹீர் கான் வந்து சூப்பரா வந்து அவர் பிளான் பண்ணியிருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது ஈஸ்வர் பாத்தீங்கன்னா, நிறைய இன்ஜுரிஸ் இந்த எல்எஸ்ஜி டீமுக்கு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஆவேஷ் கான் உள்ள வந்தாரு. ஆனாலும் அவர் வந்து அவரோட அவரோட போலிங் வந்து அந்த அளவுக்கு இல்லை. யூஸ்வலா கொஞ்சம் நல்ல போலர், நேத்து இருக்கிறதோட கொஞ்சம் நல்ல போலர், நேத்து அந்த மாதிரி பண்ணல. But Shardul Thakur was a find அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங் அந்த பிளானை சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ரொம்ப பாசிட்டிவ் தாட்ல வந்தாங்க. சேஸ் பண்ணி நாங்க வின் பண்ண போறோம்னு சொன்னாங்க, அதை பண்ணாங்க.
எவ்வளவு ரன் அடிச்சாலும் நாங்க திருப்பி அடிப்போம், அந்த மாதிரி பேட்டர்ஸ் எங்க கிட்டயும் இருக்காங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னாரே சார்.
கரெக்ட். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ரெண்டு டீமும் பாருங்களேன், கடப்பார பேட்டிங் சைடுன்னு நான் சொல்லுவேன். அந்த வார்த்தை வந்து கடப்பாரன்னு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நீங்க ரெண்டு டீமும் பாருங்க, இங்க உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெட் வந்து அடிச்சு கொடுக்குறாருன்னா ஒரு ஃபாரின் பேட்ஸ்மேன், அங்க Pooran அதே மாதிரி அடிச்சு கொடுக்குறாரு. சரிங்களா? இங்க வந்து ஒரு கிளாசன் இருக்காரு. ஓகே, கிளாசன் வர்சஸ் Pooran நீங்க சொல்லுங்க, ஒரு விக்கெட் கீப்பர் அந்த மாதிரி சொல்லுங்க. ஹெட் வர்சஸ் மிச்சல் மார்ஷல் சொல்லலாம். சரிங்களா? மிச்சல் மார்ஷும் வந்து அவர் ரெண்டு மேட்சும் ஐம்பதுக்கு மேல அடிச்சு கொடுத்துருக்காரு. சரிங்களா? நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எல்எஸ்ஜியும் பாத்தீங்கன்னா ஒரு பவர் பேக் பேட்டிங் லைனப். கீழே பாருங்க, டேவிட் மில்லர் வராரு. சரிங்களா? ஸோ இந்த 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 லைனப்பே நீங்க பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஃபாரின் பேட்ஸ்மேன், இந்தியன் போலர்ஸ், அதுதான் வந்து எல்எஸ்ஜியோட ஒரு ஒரு டீம் ஃபார்மேஷனா இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பேட்டிங் கண்டிஷன்ஸ்ல பிளஸ் Rishabh Pant இருக்கும்போது அவங்களோட தாட் ப்ராசஸ் சேசிங் தான். அதை கரெக்டா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. முதல் மேட்ச் அடிப்பட்ட உடனே என்னடா இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காம எப்படி இதுல இருந்து வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எஸ்பெஷலி Sunrisers Hyderabad, அதுவும் அவங்களோட ஹோம் விக்கெட்ல ஆடும்போது அவங்க சூப்பரா எடுத்துட்டு வந்துட்டாங்க. மெயின் திங் வந்து அந்த restriction to towards two hundred, அதுக்கப்புறம் அவங்களோட பேட்டிங் எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறது நேற்று ஆடி கொடுத்துட்டாங்க.
சார், எல்லாருமே எஸ்ஆர்ஹெச் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க. அதுவும் டாஸ் வின் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அவங்க த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்னை கூட டார்கெட்டா செட் பண்ணக்கூடிய ஒரு டீமா தான் இப்ப வந்து எஸ்ஆர்ஹெச் எல்லா டீமுமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல டாஸை வின் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி கடைசியில வின் பண்ணியும் காமிச்சிருக்காரு Rishabh Pant. இதுல குறிப்பா என்னன்னா Shardul Thakur ஐ லாஸ்ட் மேட்ச் டிசிக்கு அகேன்ஸ்டா ரெண்டு ஓவர் தான் யூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் டெத் ஓவர்ல யூஸ் பண்ணல. ஏன் யூஸ் பண்ணல அப்படிங்கிற கேள்வி நிறையவே வைக்கப்பட்டது. பட் இந்த வாட்டி கரெக்டா பவுலிங் யூனிட்டை கரெக்டா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்தமா இவங்களை கண்ட்ரோல் பண்ணது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பவுலர்ஸ் தான். அதுவும் இல்லாம Shardul Thakur நாலு விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு. இதுல குறிப்பா சொல்லணும்னா Shardul Thakur வந்து ஆப்ஷன்ல விலைக்கு யாருமே எடுக்காத ஒரு பிளேயரா போனாரு, அன்சோல்டா. அப்படி இருந்த ஒரு இடத்துல மோஷின் கானுக்கு பதிலா வந்து இந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது?
ரொம்ப பெரிய விஷயம். அதான் நான் சொல்லுவேன், Shardul Thakur வந்து கன்சிஸ்டன்டா டொமஸ்டிக் காம்படிஷன் அவரை போய் பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபியா இருக்கட்டும், ஒன் டேவா இருக்கட்டும், இல்ல சையத் முஷ்டாக் கன்சிஸ்டன்டா போட்டுட்டு இருக்காரு. அண்ட் அவர் வந்து அந்த அளவுக்கு இன்ஜுரி ப்ரோன் ஒரு கிரிக்கெட்டரும் கிடையாது, சரிங்களா? என்ன Shardul Thakur பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டால் போலர் கிடையாது. ஒரு ஹர்ஷித் ராணா மாதிரியோ இல்ல ஒரு பிரசித் கிருஷ்ணா மாதிரி ஒரு டால் போலர் போலர் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட மெயின் அட்வான்டேஜ் என்னதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்விங், சரிங்களா? அந்த ஸ்விங்கை தான் வந்து அவர் அட்வான்டேஜா கொண்டு வந்தாரு. இஷான் கிஷன் அவுட் எடுத்தது பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு நிக்கு தான், பால் நல்ல ஒரு இன்ஸ்விங் வந்தது லெக் சைட்ல, அது வந்து அவர் அவர் அடிக்க போறாரு, ஒரு ஃபிளிக் ஆடும்போது டவுன் the leg side பிடிக்கிறாங்க. இப்படிதான் வந்து விக்கெட் விழுந்தது. இன்னமும் நான் சொல்லுவேன் ஈஸ்வர், ஒரு விஷயம், என்ன வேணாலும் அடிக்கலாம், ஆனா ஸ்விங் போலிங் ஆடணும்னா லேட்டா ஆடினாதான் ரன் ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? இது ரெண்டு மேட்ச்லயும் எனக்கு தெரிஞ்ச ஒரு Shardul Thakur உக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணாருன்னா, பாலை நல்லா ஸ்விங் பண்ணாரு. ஒரு லெஃப்ட் ஹேண்டருக்கு ஒரு நல்ல இன் ஸ்விங் இருக்கும், ரைட் ஹேண்டருக்கு வந்து அவுட் ஸ்விங் இருக்கும், சூப்பரா வந்துட்டு இருந்தது. பால் ஸ்விங் பண்ணும்போது யாரா என்ன பெரிய பிளேயரா இருந்தாலுமே ஆடுறது கஷ்டம். அதை வந்து நேத்து அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சாருன்னு சொல்லுவேன். Shardul Thakur super thought process நல்லா அவங்க யூட்டிலைஸ் பண்ணாங்க ஆஹ் பண்ணாங்க யாரு, அதாவது வந்து அவரோட ஃபர்ஸ்ட் போலிங்கா இருக்கட்டும், அதாவது ஓப்பனிங் போலிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த டெத் ஓவர்ஸ்லயும். சி என்ன டிஃபரன்ஸ் நீங்க கேட்டீங்க தெரியுமா, இந்த மேட்சுக்கும் போன மேட்சுக்கும் Shardul Thakur ஐ நம்ம டெத் ஓவர்ஸ்ல ஆட வைக்கணுமா போட வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்த அப்புறம் விக்கெட்ஸ் நிறைய போன அப்புறம் ஷர்துல் தாக்கூரே போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் எல்எஸ்ஜி ஒரு பண்ண தப்பு என்னதுன்னா, ஸ்பின்னர்ஸை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்பின்னர்ஸை வச்சே நம்ம முடிப்போம்னு நினைச்சாங்க. அந்த டெம்ப்ளேட் ஒர்க் ஆகல. டெத் ஓவர்ஸ்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தேவை. அப்படி இருக்கும்போது Shardul Thakur தான் உங்களுக்கு வின் பண்ணி கொடுத்தாங்க.
குறிப்பா என்னன்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு Nicholas Pooran வந்து பிஷ்னாயோட பால்ல ஒரு சூப்பர் கேட்சை விட்டாரு. அதை தொடர்ந்து Prince Yadav stump to stump நான் பாலை போடுறேன், அடிச்சா அடிச்சுக்கோ, இல்ல உன் விக்கெட் எனக்குன்னு சொல்லி போட்டாரு, ஸ்டெம்பை உடைச்சாரு. எப்படி பாக்குறீங்க?
இது சூப்பரான போலிங். நான் தான் நான் சொல்றேன், நான் பிரின்ஸ் யாதவோட ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் அதே மாதிரி நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நிறைய ரன்ஸ் போனாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரே லைன் அண்ட் லென்த். நான் யாக்கர் இறக்க போறேன், அது ஃபுல் டாஸ் ஆச்சு, ஸ்லாட்ல போட்டாரு, எல்லாமே பண்ணாரு. இந்த வாட்டி அவர் கொஞ்சம் திங்க் பண்ணி கொஞ்சம் பேசிங் சேஞ்ச் பண்ணி எந்த இடத்துல கரெக்டா லைன் அண்ட் லென்த்ல போடணுமோ அதை போட்டாரு. டால் லேங்கி ஃபாஸ்ட் பவுலர், எனக்கு அவரோட ஆக்ஷனும் அந்த ரிதமுமே நல்லா இருந்துச்சு. விக்கெட் எடுக்கிறது தான் வந்து உங்களுக்கு ரன் ஸ்கோரிங்கை ஸ்டாப் பண்ண முடியும். இதே எஸ்ஆர்ஹெச் நீங்க இவர் அடிச்சார்ல, உங்களுக்கு அபிஷேக் சர்மா வந்து அந்த ஷாட் அடிச்சாரு, அவுட் ஆனாரு. அதே மாதிரி ரெண்டு தடவை வந்து சான்ஸ் டிராப் கேட்ச் இருந்தது. யாருக்கு? டிராவிஸ் ஹெட்டுக்கு. ஒரு காட்டன் போல் ரவி பிஷ்னாய் விட்டாரு, இன்னொன்னு நீங்க புரான். இதே முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா ஒன் நைன்டியே வந்திருக்காது, ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டிலேயே முடிச்சிருப்பாங்க. இப்ப எஸ்ஆர்ஹெச்சோட பெரிய ப்ராப்ளமே நீங்க என்னதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க போலிங் தான். போன மேட்சுமே டூ எயிட்டி பக்கத்துல அடிச்சதுனால அவங்க ஆர்ஆரோட வின் பண்ணாங்க, சரிங்களா? ஏன்னா ஆர்ஆரும் ஃபைட் கொடுத்து ஃபார்ட்டி ரன்ஸ் தான் தோத்தாங்க. டூ ஃபார்ட்டி சேசிங்ல அடிக்கிறது கஷ்டம் ஈஸ்வர். அந்த அளவுக்கு அடிச்சிருந்தாங்கன்னா இந்த வாட்டி எனக்கு எஸ்ஆர்ஹெச்சோட போலிங் மேல அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பிடிப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கே பிடிப்பு இல்லை. நம்ம வந்து ஒரு ரசிகராக வெளியில பார்க்கும்போது என்னடா போலிங் வீக்கா இருக்கே அப்படின்னு சொல்லதான் தோணும்.
டிராவிஸ் ஹெட்டுக்கு கேட்சை விட்டாங்க, விடாம இருந்திருந்தா ஒன் சிக்ஸ்டிக்குள்ளேயே மடக்கிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இடத்துல எஸ்ஆர்ஹெச் பேட்டிங்ல என்ன மாதிரி தவறுகள் செஞ்சாங்க? எல்லா பாலுமே ஷார்ட் போறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்?
சரி, அதாவது பேட்டிங் ட்ராக் இருக்கிற வரைக்கும், ஹோம் கண்டிஷன்ஸ்ல ஆடுற வரைக்கும் அது ஓகே, சரிங்களா? இது எல்லா டுவெண்ட்டி ஓவர்ஸ்லயும் வந்து எல்லாமே டூ ஃபிஃப்டி மேல அடிக்கணும், டூ எயிட்டி மேல அடிக்கணும், டூ நைன்டி மேல அடிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிச்சு கை கொடுக்கணும், சரிங்களா? சுச்சுவேஷன் கை கொடுக்கணும், அந்த போலிங்க்கு அதுக்கேற்ற மாதிரி கை கொடுக்கணும். இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் பெட்டரா பிளான் பண்ணி போனாங்க. எஸ்ஆர்ஹெச் இன்னும் ரிஸ்கி ஷாட்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த ரிஸ்கி ஷாட்ஸ் ஆடும்போது அவங்க மைண்ட் செட்டே எப்படின்னா டூ ஃபிஃப்டி மேலே போகணும். ஓகே, அவங்க வந்து அவங்களோட மைண்ட் செட்டே என்னன்னா, போன மேட்ச் டூ எயிட்டி அடிச்சேன், இந்த மேட்ச் மினிமம் டூ ஃபிஃப்டி மேல போகணும். எப்போ நீங்க மைண்ட் செட் டூ ஃபிஃப்டி போறீங்களோ அது அச்சீவ் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்கா டூ ஹண்ட்ரடே வராது. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய மேட்சஸ்ல பார்த்திருப்பீங்க. ஏன் வேர்ல்ட் கப் ஃபைனல் நான் சொல்றேன், இந்தியா வந்து two thousand twenty three world cup final ஆஸ்திரேலியாவோட two eighty runs தான் அடிச்சாங்க. அவங்க நான் வந்து டூ ஃபிஃப்டி டார்கெட் பண்ணியிருந்தாங்கன்னா, அது த்ரீ ஹண்ட்ரட் டார்கெட் பண்ணியிருந்தாங்கன்னா போயிருக்கலாம். ஆனா நான் த்ரீ ஃபிஃப்டி டார்கெட் பண்ணணும்னு மைண்ட்ல அடி அடிக்கும் போது டூ செவன்டி டூ எயிட்டி அவங்களால அடிக்க முடியல. ரொம்ப டஃபா இருந்தது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி பிச்சு. ஸோ மேட்ரு என்னன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்துட்டு போகணும். ஸ்டார்டிங்லேயே நான் வந்து இவ்வளவுதான் ஆட போறேன். சி நான் எஸ்ஆர்ஹெச் மேல குறை சொல்லலை, one of the super batting teams. But எல்லா மேட்சுமே அந்த டூ செவன்டி டூ எயிட்டிங்கிறது நடக்காது. அது தெரிஞ்சதுதான் போன மேட்ச்.
இப்போ அப்படியே நீங்க LSG Batting வந்தீங்கன்னா Nicholas Pooran, மிச்சல் மார்ஷ் ரெண்டு பேருமே back to back half century. நாங்க இருக்கோம் மேட்சை முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி மேட்சை முடிச்சு தந்தாங்க. லாஸ்ட் மேட்சே பாத்தீங்கன்னா டூ டென் அடிச்சதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் தான். போன வாட்டி ஒரு முப்பது பால்ல எழுபது ரன் அடிச்சாரு, இப்ப இருபத்தெட்டு பால்ல எழுபது ரன் அடிக்கிறார் Nicholas Pooran. அவரை ஒன் டவுனுக்கு ப்ரமோட் பண்ணாங்க. ப்ரமோட் பண்ணதுக்கு என்ன பண்ணுமோ அதை சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு.
சரி, அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்லுவேன் ஈஸ்வர். அதாவது ஒரு நல்ல பேட்ஸ்மேனை எப்பவுமே கீழே இறங்கி ஆட வைக்கக்கூடாது. ஓகே, இதுவே நீங்க ஆர்ஆர்ல பாத்தீங்கன்னா ஷிம்ரான் ஹெட்மயரை எந்த லெவல் ஆட வச்சாங்க நீங்க பாத்தீங்களா? அந்த மேட்ச்ல கீழே ரொம்ப ஆட வச்சாங்க. அப்படி ஆட வைக்கும்போது எங்க அது கீழே வந்து ஆட வச்சாங்க.
வனிது ஹசரங்காக்கு கீழே வனிது ஹசரங்காக்கு கீழே இறக்கி விட்டாங்க.
ஆர்ஆரோட டவுன்ஃபால் அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. வனிந்து ஹசரங்கா வந்து உங்களுக்கு இது கிடையாது, அதாவது வந்து பியூர் பேட்ஸ்மேன் கிடையாது, ஒரு போலிங் போலிங் ஆல்ரவுண்டர் சரிங்களா.
ஹிட்டர், பவர் ஹிட்டர் கிடையாது, ஆல்
அவரோட மெயின் வெப்பனே போலிங் தான். அண்ட் வனிந்து ஹசரங்கா அவருமே இன்ஜுரி காயம் அந்த அளவுக்கு ஆடல. ஸ்ரீலங்கால வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்து அதுக்கப்புறம் வந்திருக்காரு இப்போ. ஓகே, ஆனா பிரைம் ஃபார்ம்ல இல்ல. ஸோ ஒரு பேட்ஸ்மேனை நீங்க நம்பி கொடுக்கணும் பேட்டிங்கை. அவரை லாஸ்ட் அஞ்சு ஓவருக்கு, அதாவது எப்பவுமே இந்த லாஸ்ட் அஞ்சு ஓவர் வச்சுக்கிறேன் நாலு ஓவர் வச்சுக்கிறேங்கிற ஒரு பாலிசி இருக்கக்கூடாது. இந்த லாஸ்ட் அஞ்சு ஓவர் நாலு ஓவருங்கிறது எல்லாருக்குமே pressure. More number of balls கொடுங்க, more chances for the batsman to score, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் நிக்கலஸ் பூரானுக்கு ஒன் டவுன் கொடுத்தாங்க. அவரு அது சூப்பரா ஆடி விளையாடி கொடுத்தாரு. ஏன்னா என்ன அடி அடிக்கிறாருங்க அவருக்கு ஆல். எனக்கு Nicholas Pooran கிட்ட ரொம்ப பிடிச்ச கேம் என்னன்னா, இந்த ரொம்ப இந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறது, ஸ்கூப் ஆடுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பவர் ஹிட்டிங் கரெக்டா இருக்கும். All through the ground. Off சைட்ல ஆடணுமா ஆஃப் சைட்ல ஆடுவாரு, லெக் சைட்ல ஆடணுமா ஆடுவாரு, ஸ்வீப் ஆடணுமா சூப்பரா ஆடினாரு. ஸோ அவருக்கு வந்து ஆல் த்ரூ the ground இருக்கு. ரொம்ப அன்கன்வென்ஷனல் ஷாட்ஸ் கிடையாது. நல்ல ஒரு ஹாஃப் ஸ்குவாட் பொசிஷன்ல வச்சுட்டு நல்ல பவர் ஹிட்டிங்கோட ஒரு பிளேயர் தான் நான் வந்து Nicholas Pooran சொல்லுவேன். Super player.
Mitchell Marsh அவருக்கு ஈக்குவலண்டான ஒரு பிளேயர் தான். லாஸ்ட் மேட்சும் அவருமே ஆஃப் செஞ்சுரி, இந்த மேட்சும் அவர் ஒரு ஆஃப் செஞ்சுரி. எல்எஸ்ஜியோட வெற்றிக்கு அவரோட பங்கு முக்கியமான ஒரு பங்கு தானே.
ஸ்டார்ட் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒன் நைன்டிலாம் அடிக்கிறது கஷ்டங்க. ஒன் நைன்டி இப்போ முன்னாடி காலத்துல ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு வேணா ஸ்டார்ட் இல்லாம இருக்கலாம். ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டி போயிடுச்சுன்னா ஸ்டார்ட் வேணும்னு தான் சொல்லுவோம். இப்போ இந்த ஒன் நைன்டி டூ ஹண்ட்ரட் மேலாம் ரொம்ப ஈஸியாயிருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டார்ட்
இப்போ ஸ்டார்டிங் இப்ப இப்ப எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட்ங்கிறது மிச்சல் மார்ஷும் Nicholas Pooran தானே தராங்க. மார்க்ரம் வந்து பேக் டு பேக் வந்து ஃபெயிலியர் தானே.
ஆமா,
ரெண்டு மேட்சுமே எதுவுமே ஸ்கோர் பெருசா பண்ணலையே அவரு.
அதுதான் டீம் ஸ்போர்ட்டோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப அவர் மேல ப்ரெஷர் இல்லை. இப்ப நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். ஓகே, ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்ணலன்னா அப்போ வந்து அந்த பேட்ஸ்மேன் மேல ஒரு இது வரும். மார்க்ரம் இப்போ ஒரு மேட்ச் அடிக்கலையா, அடுத்த மேட்ச் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்காக சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அவங்களோட டெம்ப்ளேட் பாருங்களேன், நாலு டாப் ஃபைவ் ஆர் சிக்ஸ்ல நாலு ஃபாரின் பேட்ஸ்மேன். மார்க்ரம் சொல்லிட்டீங்க, மிச்சல் மார்ஷ், Nicholas Pooran, கீழே டேவிட் மில்லர், நடுவுல ஒரே ஒரு பிளேயர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Rishabh Pant. ஸோ எந்த அளவுக்கு சாலிடா பேட்டிங் வச்சிருக்காங்க, அவங்க பேட்டிங் நோக்கி தான் இந்த சீசன் எடுத்துட்டு போறாங்க. So coming back to that point, Mitchell Marsh அவரோட கான்ட்ரிபியூஷன் அந்த ஸ்டார்ட் கொடுக்கலன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு ஒரு ஆள் ஃபெயில், இப்போ நீங்க இதுல பாருங்களேன், அதாவது வந்து Sunrisers Hyderabad ஒரு ஆள் ஃபெயில் ஆனாரு, யாரு? உங்களுக்கு அபிஷேக் சர்மா.
அபிஷேக் சர்மா.
ஓகே, ரெண்டாவது யாரு ஃபெயில் ஆனாங்க? இஷான் கிஷன். போன மேட்ச் ஹீரோ, இந்த மேட்ச் ஜீரோ. சரிங்களா? ரெண்டு குவிக் விக்கெட் விழுந்தோடனே அவர் என்ன பண்ண போயிட்டாரு, Travis Head அடிக்க போனாரு. எவ்வளவு சான்ஸ், ரிஸ்க் இல்லாம ஆடல, ரிஸ்கோட தான் ஆடினாரு. ரெண்டு கேட்ச் விட்டாங்க, அதனாலதான் அந்த நாற்பத்தி ஏழு ரன்னு. அதுக்கப்புறம் வந்து கிளாஸ்னால எடுத்துட்டு போக முடியல. ஸோ விக்கெட்ஸ் ஸ்டார்டிங்ல எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்கா ரன் சேஸ் ப்ராப்ளம் தான். ரன் செட் பண்றதும் ப்ராப்ளம், ரன் சேஸ் பண்றதும் ப்ராப்ளம். பட் இந்த விஷயத்துல என்னன்னா எல்எஸ்ஜிக்கு ஒரு விக்கெட் விழுந்தாலும் அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி விளையாடி கொடுத்தாங்க. அண்ட் Nicholas Pooran பாருங்க, முதல் பால் எடுத்த உடனே சுத்தலாம் மாட்டாரு, பவர் ஹிட்டிங் அடிப்பாரு. சரிங்களா? அதுதான் எனக்கு நிக்கோலஸ் பூரானோட ஒரு பிடிச்ச விஷயம். முதல் மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரன்ன பால் தான் இருந்தாரு, ஒரு பதினாறு பதினேழு பால் வரைக்கும் ரன்ன பால் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பைக்ல போச்சு அவரோட ரன்ஸ். ஸோ அந்த ஸ்டார்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். மிச்சல் மார்ஷும் அதை சூப்பரா ஒரு விஷயம் பண்றாரு. அண்ட் அவரோட, ஏன்னா நீங்க பாருங்க, சிக்ஸ் ஃபீட் மேல ஆஸ்திரேலியன் நல்ல பேட்ஸ்மேன், சரிங்களா? அவரை வந்து குறைச்சி எடை போடவே முடியாது, பவர் ஹிட்டர். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டுவெண்ட்டி ஓவர் கான்டெஸ்ட்ல இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் ஸ்டார்ட் எடுத்துட்டாங்கன்னா அவுட் ஆகிறது கஷ்டம். அதுவும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிச் கண்டிஷன்ஸ்ல
நீங்க சொல்லும் போது எஸ்ஆர்ஹெச்ல பாத்தீங்கன்னா ராகுல் சகரை எடுத்துட்டு வரலாம் வரணும் அப்படிங்கிற தாட்ஸும் போயிட்டு இருக்கு. ஜாம்பாவுக்கு ஈக்குவலண்டான பவுலர் அவரு, அவரையும் எடுத்துட்டு வந்திருந்தா ஆப்பனண்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் டஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பாடை பேசப்பட்டுட்டு இருக்கு. ராகுல் சகரை மேபி அடுத்த மேட்ச்ல விளையாட வைக்கலாமா?
ஆட வைக்கணும், வேற வழி இல்லை. சரிங்களா? ஸோ ஒரு ஆளை வந்து நீங்க கீழே இறக்கி ராகுல் சாஹரை கொண்டு வரணும். இவங்க என்ன பண்றாங்க, நான் வந்து ஒரு ஃபாரின் பிளேயரை உட்கார வச்சு இன்னொரு ஃபாரின் பிளேயர் கொடுக்குறேன் அப்படின்னு. ராகுல் சார் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சூப்பரான போலருங்க. ஜாம்பாக்கும் ராகுல் சாருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ராகுல் சாஹர் வந்து இன்னும் கொஞ்சம் டால் போலர், ஓகேங்களா? அவரோட ஸ்பின்னும் ஃபாஸ்டர் லெக் ஸ்பின்னர். ஜாம்பா வந்து உங்களுக்கு மோர் கொஞ்சம் தூக்கி போடுற ஆளு, அவர் அடிக்க வந்து போக முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜாம்பாவோட கான்ட்ரிபியூஷன் லாஸ்ட் டூ மேட்சஸா பெருசா கிடையாது. சரிங்களா? ஒரு ஃபாரின் ஸ்பின்னரை வச்சு IPL ல பெரிய லெவல்ல வின் பண்ணதுன்னா ஒரே ஆளு ஷேன் வார்ன் மட்டும்தான். அது back in two thousand eight, சரிங்களா? அங்கங்க ஒரு கிளிம்ஸ் ஆஃப் ஹோப் வந்து வந்துட்டு இருக்கும் ஏதாவது ஒரு ஃபாரின் ஸ்பின்னர்ல. பட் ராகுல் சஹரை வந்து ஒரு ஒரு போலரா வந்து வச்சுட்டு நீங்க உட்கார வச்சீங்கன்னா அது ஒரு பெரிய கிரைம் எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும். விக்கெட் எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரன் ஸ்கோரிங் கம்மியாகும்னு நான் சொல்லிட்டேன். விக்கெட் டேக்கிங் போலர் ராகுல் சஹர் அவருக்குள்ள வந்துட்டாலே வந்து மேட்ச் வந்து அவங்களுக்கு சாதகமா தான் போகும். ஏன் உட்கார வச்சாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனா அவர் ஆடணும், எல்லா லெவன் மேட்சஸும் ஆடணும். போக போக வேர் அண்ட் டேர் இருக்கும். பால் ஸ்பின்னிங் அவே கண்டிஷன்ஸ் போகும்போது, சென்னை மாதிரி ஒரு பிட்ச்ல விளையாடும் போது பால் இன்னும் டேர்ன் ஆகும். ஆனா அவரோட வந்து முக்கியத்துவம் இன்னும் அதிகமா தான் இருக்கும் நான் சொல்றேன்.
ஓகே சார், பார்க்கலாம். ஒரு வெற்றியிலேருந்து தொடர்ந்த ஒரு டீம் ஒரு தோல்வி, ஒரு தோல்வியிலேருந்து வந்த ஒரு டீம் வெற்றி. இப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க எல்எஸ்ஜி டீமை பொறுத்த வரைக்கும், மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த சீசனோட கடக்க வந்து வெற்றியோட தொடங்கியிருக்காங்க இந்த மேட்ச்ல இருந்து. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த மேட்சஸ் என்ன பண்ண போறாங்க?
ஒரே ஒரே ஒரு முக்கியமான ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். எல்எஸ்ஜி பிளானிங் நல்லா இருக்கு.
சொல்லுங்க சார்.
ஹைதராபாத் Template Cricket ஆடுறாங்க. ஓகே, அந்த டெம்ப்ளேட் என்னன்னா நான் வந்து two fifty, two sixty, two seventy runs அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுவே ஒரு விஷயம் மாறி இருக்கலாம். ஹைதராபாத் சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அது வேற விஷயம். பட் இன்னைக்கு சேஸ் பண்ணல, இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் சேஸ் பண்ணல, பேட்டிங் மட்டும் தான் ஆடினாங்க. அப்படி ஆடும்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாங்க. அப்படி ஆடும்போது ஒரே டெம்ப்ளேட் போகக்கூடாது. அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதுதான் முக்கியமான ஒரு பாடம் வந்து எஸ்ஆர்ஹெச் கத்துக்கணும், குவாலிஃபயர்ஸ் போகணும் அப்படின்னு.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இதை தொடர்ந்து நிறைய டீம் கூட நிறைய மேட்சஸ் இருக்கு, ஹோம்லயும் இருக்கு, அவேலையும் இருக்கு. என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க அப்படி ரெண்டு டீமும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.